மனிதரில் புனிதர் புனித பிரான்சிஸ் சேவியர் கப்ரினி. இவர் குடியேறுகிறவர்களின் பாதுகாவலர். அகஸ்டினோ கர்பினி மற்றும் ஸ்டெல்லா ஒல்டினோ ஆகியோரின் மகளாக இத்தாலி நாட்டில் லம்பார்டி பகுதியில் பிறந்தவர் பிரான்சிஸ் சேவியர் கப்ரானி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஜூலை பதினைந்து அன்று பிறந்த இவர் பதிமூன்று பிள்ளைகளுடன் கடைக்குட்டி ஆவார். அத்தகைய பேரிலும் இவருடன் சேர்ந்து மொத்தம் நான்கு பேர்தான் உயிருடன் இறந்தார்கள். மிகவும் மெலிந்திருந்த காப்ரினியை பதினைந்து வயது மூத்த அவருடைய சகோதரி ரோசா கவனித்து கொண்டார். கத்தோலிக்க விசுவாசத்தில் வளர்த்தெடுத்தார். திறம்பட வழிகாட்டினார். கிராமத்தில் இருந்த பள்ளியில் ஆசிரியராக இருந்த ரோசா தம் தங்கைக்கு ஆரம்ப கல்வியை கற்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆகஸ்ட் முதல் தேதி கர்ப்பிணி உறுதி பூசுதல் பெற்றார். திருத்தைலம் தம் மீது பூசப்பட்ட போது இறைவனின் தனி சிறப்பு மிக்க அருளால் தாம் நிரப்பப்படுவதை கர்ப்பிணி உணர்ந்தார். அது முதல் நல்ல கத்தோலிக்க வாழ்வு வாழ ஆரம்பித்தார். கீழ்ப்படிதல் மற்றும் ஒழுக்கமாக நடத்தல் வழியாக இறைவனை நெருங்கலாம் என்றார். தாழ்ச்சி, கீழ்ப்படிதல் மற்றும் அடக்கத்துடன் வாழ்ந்தார். ஒன்பது வயதில் முதல் நற்கருணை பெற்றார். அந்த நாளிலிருந்து தாம் இயேசுவுடன் எந்நாளும் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். மாதா சபையில் சேர்ந்தார். சில நாட்களுக்கு பிறகு, நான் மறைப்பணியாளராக பணியாற்ற விரும்புகிறேன், சீனாவிற்கு போக ஆசைப்படுகிறேன் என்று தம் சகோதரியிடம் சொன்னார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ரோசா, நீ சிறிய குழந்தை, அறியாமையில் இருக்கிறாய், உன்னால் எப்படி இப்படியெல்லாம் சிந்திக்க முடிகிறது என்று கூறி திட்டத் தொடங்கினார். தமது கன்னிமை இறைவனுக்கு அர்ப்பணித்த கர்ப்பிணி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டில் பெரியம்மை நோய் தாக்கி சாவின் நிழல் வரை சென்று திரும்பினார். அருட்சகோதரி ஆகும் கனவுடன் திருஹிருதய சகோதரிகள் சபையின் கதவை தட்டினார். மிகவும் மெலிந்து சக்தியற்று இருக்கிறார் என்று அனுமதி மறுத்தார்கள். அதன் பிறகு சில காலம் விடார்வோ கிராமத்தில் கார்பினி கற்பிக்க தொடங்கினார். இந்நிலையில் கடோனா என்னும் இடத்தில் உள்ள அநாதை இல்லத்தை கவனிக்க வருமாறு தொன் அந்தோனியா சொர்டி என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழில் அழைத்ததின் பேரில் சென்றார். அது நாசரேத் சகோதரர்களால் நிர்வகிக்கப்பட்டது. மூன்று ஆண்டுகள் கழித்து வார்த்தைப்பாடு கொடுத்தார். அந்த இல்லத்தின் தலைவியாகவும் கார்பினி நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதில் புதிய சபை ஆரம்பிக்குமாறு கார்பினியை ஆயர் டாமினிகோ ஜெல்மினி சொன்னார். அதன்படி திருஹிருதய மறைப்பணியாளர்கள் சபையை ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு மார்ச் பனிரெண்டு அன்று ரோமையின் அனுமதி பெற்றார். அனாதையாய் உள்ளவர்களுக்கு பள்ளிகள், மற்ற குழந்தைகள் பள்ளிகள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விடுதிகள் என்று மெதுவாக இச்சபை வளர்ச்சியடைந்தது.
சீனாவிற்கு சென்று பணியாற்ற வேண்டும் என்று கார்பினி ஆசைப்பட்டார். ஆனால் திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் இவரை ஐக்கிய நாடுகளுக்கு போகும்படி பணித்தார். திருத்தந்தை கீழ்ப்படிந்து இவரும் இவருடைய சகோதரிகளும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் முப்பத்தி ஒன்று அன்று நியூயார்க் சென்றார்கள். நியூயார்க் அனைத்திலும் வளர்ந்திருந்தது. ஆடம்பரம் நிறைந்திருந்தது. ஆனால் மக்கள் தங்கள் விசுவாசத்தை விட்டு விலகி இருந்தார்கள். நம்பிக்கை உங்களது விசுவாசத்தை மீட்டெடுப்பதே எமது பணி என்பதை கார்பினி அறிந்தார். புதிய பள்ளி வீடற்றவர்களுக்கு அனாதை இல்லம் கட்ட முடிவு செய்தார். பள்ளிக்கூடத்திற்கு மட்டுமே பேராயர் காரிகன் அனுமதி அளித்தார். சகோதரி தங்குவதற்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். சகோதரிகள் பள்ளிக்கூடத்தில் மறைக்கல்வி கற்பித்து குழந்தைகளுக்கு புத்தெழுச்சி கொடுத்தார்கள். அங்கிருந்தபடி நகர வீதிகளில் பணியாற்ற கர்ப்பிணி சென்றார். அப்போது அவர் குடியேறியிருந்த இத்தாலியர்களை கண்டார். அவர்கள் கார்பினியை அன்புடன் அவர்கள் வரவேற்றார்கள். ஆங்கிலம் தெரியாததால் திருப்பலிக்கு செல்லாமல் பாவ மன்னிப்பும் பெறாமல் சிலர் முப்பது ஆண்டுகள் வரை கூட இருப்பதை கவனித்தார். இத்தாலிய குடியேறிகளின் விசுவாசத்தை உயிர்ப்பிக்க செய்ய வேண்டும் என்று உறுதியெடுத்தார். விசுவாசம் கொள்ளுங்கள், நீங்கள் புதுமையை பார்ப்பீர்கள் என்று உரைத்த கார்பினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி ரெண்டு அன்று இறந்தார். திருத்தந்தை பதினொன்றாம் பத்திநாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூன்று அன்று இவரை அருளாளராக அறிவித்தார். திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை ஏழு அன்று புனிதராக உயர்த்தினார். தேவை எதுவென அறிந்து நடைமுறைகளை ஆராய்ந்து முன்னெடுக்கப்படும் எச்செயலும் வெற்றி பெறும். புனித பிரான்சிஸ் சே சேவியர் கார்பினியே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.